வணக்கம் குருஜி.
வணக்கம்.
நாம இப்ப சோட்டானிக்கரையில இருக்கோம். அதுல வந்து நிறைய மந்திரங்கள், மாந்திரீகங்கள், அப்புறம் நிறைய ரகசியங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. எங்களுக்காக நீங்க கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுமா?
வணக்கம். நமது ஸ்ரீவித்யா ஸ்ரீபீடத்தின் நேயர்கள் அனைவருக்கும் Managurunathan இன் ஆத்ம வணக்கங்கள். இங்க சோட்டானிக்கரையில ரொம்ப புகழ்பெற்ற கோயில் இது, எல்லாத்துக்கும் தெரியும். ஆல் ஓவர் வேர்ல்டு நிறைய பேர் இங்கே வராங்க. எஸ்பெஷலி நைட்டில் நடக்கிற குருதி பூஜை அப்படின்றது ரொம்ப விசேஷம் இங்கே. அதுக்கு புக்கிங்கே கிடைக்கிறது இல்லை. பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு டேட்டுக்கு 6 வருஷம் கழிச்சு தான் புக்கிங்கே அவைலபிளாக இருக்கும். ஆனால் பூஜை டெய்லியும் நடக்குது. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் தேடி தேடி புக் பண்ணி வைக்கிறாங்க. 5 வருஷம் 6 வருஷம் வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னா அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றது மக்கள் புரிஞ்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, இந்த கோயிலில் தாந்திரிகம் இருக்குது, மாந்திரிகம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, நிறையா கேள்விப்படுறோம். நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. என்ன இருக்குதோ இல்லையோ நமக்கு அது தேவையில்லை. நமக்கு என்ன வேணும்? இந்த கோயிலுக்கு வந்தால் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. எஸ்பெஷலி இந்த கோயில் எதுக்கு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த மன ரீதியான அனைத்து வியாதிகளுக்கும், அது ஆன்சிட்டியாக இருக்கலாம், மென்டல் டிசார்டராக இருக்கலாம், அந்த மாதிரி மன ரீதியான அனைத்து விதமான நோய்களுக்கும் விடை கிடைக்கும், அதுக்கான தீர்வுகள் கிடைக்கும் இந்த கோயிலில் வந்து குருதி பூஜை பண்ணீங்க அப்படின்னா. அதே மாதிரி பில்லி சூனியம் பேய் ஓட்டுறது அந்த மாதிரி எல்லாம் இந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷம். நீங்கள் பேய் ஓட்டுறது அப்படின்னா அது ஒன்றும் உண்மையிலே பேயை பிடிச்சி உட்கார வச்சு ஓட்டுறது கிடையாது. அது one type of mental disorder, அவ்வளோதான். ஸோ அதை வச்சு ரொம்ப பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஸோ அதுக்கெல்லாம் இது ரொம்ப இது. ஆனால் மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கோயிலை எப்படி வழிபடணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சும்மா டூர் போகிற மாதிரி வந்தோம், பார்த்தோம், கிளம்பணும் அப்படிலாம் இருந்தால் பெருசாக நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நடக்காது. நடக்கும், ரொம்ப டிலே ஆகும். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ஆகம ரீதியாக என்ன சொல்றாங்கன்னா, வந்து ஆற அமைதியாக வந்து இந்த ஊரில் ஒரு நாள் இருந்து காலை அதிகாலையில் அம்பால சரஸ்வதி கோலத்தில் இருக்கும், அதை வந்து தரிசனம் பண்ணிட்டு மதியம் 11 மணிக்கு மேலே லக்ஷ்மியோட அவதாரத்தில் இருப்பாங்க, அதை தரிசனம் பண்ணிட்டு ஈவினிங் ஒரு 6 மணிக்கு அல்லது 4 மணிக்கு கதவை திறந்துருவாங்க, நிலை திறந்துருவாங்க. அதுக்கு மேலே வந்து சக்தியோட உருவம் இருப்பாங்க, அதை தரிசனம் பண்ணணும். ஈவினிங் பார்த்துட்டிங்கன்னா கோயில் க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி காளியா அவங்களை பூஜை பண்ணி நடை சாத்தி அதுக்கப்புறம் மகா காளியா அவங்கள இன்னொரு கோயிலுக்கு அங்கிருந்து கீழே கீழ்காவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோயிலில் போயிட்டு அங்கே தான் வள்ளிய குருதி பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே தான் அது நடக்கும். அது ரொம்ப விசேஷம் அந்த கோயிலில். அது ஒரு 2-3 மணி நேரம் நடக்கும். அதை பார்த்துட்டு உங்கள் வேண்டுதல் ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லி வேண்டிட்டு அடுத்த நாள் காலையில் மறுபடியும் அந்த முதல் பூஜையை பார்த்துட்டு சரஸ்வதியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேற எங்கே வேணாலும் போகலாம். இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் டூரிஸ்ட் மாதிரிலாம் வந்துட்டு சும்மா வந்தேன் போனேன் அது மேபி நடக்கலாம், பட் அது அட்வைசபிள் இல்லை. இது மிகப்பெரிய ரகசியம் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி எங்களுக்கே வந்து ரொம்ப நாளாக தெரியாத ஒரு விஷயம் இன்றைக்கி தான் தெரிய வந்தது. ஸோ இங்கே காலையில் நீங்கள் பூஜை முடிச்சுட்டு வெளியே வரும்போது பிரசாத கவுண்டரில் நெய் சோறு தருவாங்க. டிக்கெட் வாங்கணும், நெய் சோறு வாங்கணும். அது வாங்கி 3 நாள் இதே ஊரில் தங்கியிருந்து நெய் சோறை தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது, வேணும்னா பழம் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி 3 நாள் தொடர்ந்து அம்மால இப்போ சொன்ன மாதிரி இதே ப்ராசஸில் வழிபட்டு 3 நாள் விரதம் இருந்து நெய் சோறு மட்டும் சாப்பிட்டு 3வது நாள் நீங்கள் அம்மனை தரிசிட்டு வெளியே போய்க்கலாம். என்ன வேண்டீங்களோ அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நிறைய பேர் இதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணலாம், நானும் ட்ரை பண்ணுறேன். நன்றிகள், வணக்கம். ஓம் ஜெய் ஸ்ரீ மாத்ரே நம.
Expect unexpected, beyond expectations, everything.
कर्मण्येवाधिकारस्ते மா ஃபலேஷு கதாச்சன.